சைக்கிள்ல வீடு வீடா தன்னுடைய சோப் பவுடரை வித்துட்டு இருந்த ஒரு மனிதர் அவருடைய சாம்ராஜ்யத்தை இப்போ 23,000 கோடி வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு பெரிய கம்பெனியா 2.9 பில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களை மாத்திருக்காரு அப்படின்னா அவருடைய கடுமையான உழைப்பு தான் காரணம். Washing powder Nirma 80-90களுடைய நினைவுல இந்த விளம்பரம் இப்ப வரையும் இருக்கும். பொதிகை டிவியில ஆரம்பிச்சு ரேடியோ, ரயில்வே ஸ்டேஷன், டிவின்னு பார்க்குற இடமெல்லாம் வாஷிங் பவுடர் நிர்மாவுடைய விளம்பரம் தான். ஸ்கூல்லலாம் வாஷிங் பவுடர் நிர்மா எங்க வீட்டுல குருமான்னு பாடல்களா பாடி விளையாடின நினைவுகள் பலருக்கு இருக்கலாம். இப்போ எங்க வாஷிங் பவுடர் நிர்மா? அந்த கேள்வி அப்புறம் இருக்கட்டும். முதல்ல இதோடைய வெற்றி கதையை பார்க்கலாம். கர்சன்பாய் பட்டேல் குஜராத் ருப்பூர் கிராமத்துல 1945 பிறந்தவர். சின்ன வயசுலேயே தொழில் மீது அதிக ஆர்வம் இவருக்கு. படிச்சது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. ஒரு காட்டன் மில்லுல லேப் அசிஸ்டண்டா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா குஜராத்ல இருந்த மைனிங் டிபார்ட்மெண்ட்ல வேலையும் பார்த்தாரு. தான் என்னதான் கவர்மெண்ட் வேலை பார்த்தாலும் அவருக்கு வருமானம் பத்தல. சைட்ல அவருடைய தொழில் வேட்கைக்காகவே ஒரு தொழிலையும் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்போ அவர் கண்டுபிடிச்சதுதான் இந்த வாஷிங் பவுடர். அப்ப இருந்த மக்களால கிலோ 17 ரூபா 15 ரூபா கொடுத்து பெரிய பெரிய கம்பெனிகளோட டிட்டர்ஜென்ட் பவுடரை வாங்குறதுக்கு ரொம்பவும் கடினமா இருந்தது. அப்பதான் இவர் லேப் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற காரணத்தினால சோடா ஆஷ் குஜராத்ல ரொம்பவும் மலிவா கிடைக்கப்பெற்றது. ஸோ சோடா ஆஷை வச்சு சில கெமிக்கலையும் சேர்த்து இந்த ஃபார்முலால கொண்டு வரப்பட்டதுதான் வாஷிங் பவுடர் நிர்மா. பட்டேலுடைய பல்வேறு முயற்சிக்கு அப்புறமா தான் வாஷிங் பவுடர் கிடைச்சது. ஆனா அதை எப்படி விற்கிறது அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய சவாலா இருந்தது. சைக்கிள்ல ஜீனி உப்பெல்லாம் எப்படி விற்கிறாங்களோ அத மாதிரி இவரும் ஒரு குட்டி பாக்கெட்ல தன்னுடைய வாஷிங் பவுடரை போட்டுக்கிட்டு சைக்கிள்ல வீடு வீடா வாஷிங் பவுடரை விற்க ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல தான் அவருடைய பெண் குழந்தை நிருப்பமா ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வர வழியில ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போறாங்க. தன்னுடைய மகள் வளர்ந்து பெரியவளாகி ஒரு பெரிய இடத்துல இருப்பா அப்படின்னு கனவு கண்ட அவருக்கு மகளுடைய இழப்பு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துச்சு. ஆனா அவர் மனம் தளராம தன்னுடைய மகள் எப்படிலாம் வளர்ந்து இந்த உலகத்துல வாழணும்னு ஆசைப்பட்டாரோ அத மாதிரி இந்த கம்பெனியை நான் மாத்துவேன்னு சபதம் எடுத்தாரு. அவளுடைய பெயர்லயே தான் ஆரம்பிச்சாரு இந்த கம்பெனிய. அவங்களுடைய பெண் பெயர் நிருபமா. இதுல இருந்து சுருக்கம்தான் நிர்மா அப்படின்னு தன்னுடைய வாஷிங் பவுடருக்கு நிர்மான்னு பேர் வச்சாரு. அதுக்கப்புறமா தான் அவருடைய தொழில் கொஞ்சம் கொஞ்சமாவும் மக்கள் மத்தியில பிரபலமாகவும் ஆரம்பிச்சது. இந்த டிட்டர்ஜென்ட் பவுடரை எல்லார் வீட்லயும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பல்வேறு விதமான தொழில் யுக்திகளை அவர் கையாண்டாரு.
பெரிய டிட்டர்ஜென்ட் பவுடருடைய விலை கிலோவுக்கு 17 ரூபா 15 ரூபான்னு இருந்த காலத்துல இவர் 3 ரூபாய் 50 பைசாவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய டிட்டர்ஜென்ட் பவுடர் நீங்க வாங்கி யூஸ் பண்ணி கரை போகல அப்படின்னா பணத்தை நீங்க திரும்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லியே விற்க ஆரம்பிச்சாரு. இப்படி இருக்க அவருடைய வாஷிங் பவுடர் கொஞ்சம் கொஞ்சமா எல்லார் வீட்டிலையும் ஒரு உபயோகப்படுத்தக்கூடிய பொருளா மாற ஆரம்பிச்சது. வாஷிங் பவுடர் நிர்மாக்கு ஏகப்பட்ட தொழில் போட்டிகள் இருந்தது. முக்கியமா சொல்ல போகணும்னா ஹிந்துஸ்தான் யூனிவர் லிமிடெடோடைய சர்ஃப். அப்ப சர்ஃப் தான் அதிகமா விற்கப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனா குஜராத் பகுதிகளில் எல்லார் மத்தியிலையுமே Washing Powder Nirma அதிகமா பகிரப்பட ஆரம்பிச்சது, செய்தி வாயிலாவும் தொழில் வாயிலாவும். காரணம் முக்கியமா இருந்தது விலை தான். ஏன்னா சர்ஃப் எக்ஸல் 15 ரூபாய்க்கு விற்கிறப்போ ஒரு கிலோ Washing Powder Nirma 3 ரூபாய் 50 பைசாவுக்கு வித்தா கண்டிப்பா அதை தான் மக்கள் வாங்குவாங்க. அப்படி இருக்க கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய தொழிலும் முன்னேற ஆரம்பிச்சுது. அவருடைய கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு 15,000 ரூபாய் முதலீடு போட்டு பேக்கேஜிங் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி ஒரு இடத்தையும் வாடகைக்கு எடுத்து அவர் வாஷிங் பவுடர் நிர்மாவை அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சாரு. ஆனா விலையில எந்த ஒரு மாற்றமும் செய்யாம தான் எல்லா வேலைகளும் பார்த்துட்டு இருந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தடுத்த ஸ்டேட்டுகள்லையும் இவருடைய Washing Powder Nirma தொழில்ல போட்டியா வளர ஆரம்பிச்சுது. அவருக்கு நிறைய சர்க்கிள்களும் இருந்துச்சு. இவர் ஒவ்வொரு கடையிலையும் வாஷிங் பவுடர் நிர்மாவை கொடுக்கறப்போ பல பேர் இவருக்கு திரும்பி பணம் கொடுக்காத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அவர் முடிவு பண்ணாரு, எல்லா கடையிலையும் கொடுத்த வாஷிங் பவுடர் நிர்மாவை தன்னோட கம்பெனிக்கு கொடுத்துட்டு வந்து ஒரு டிவியில ஆடும் கொடுத்தாரு. அதுதான் Washing Powder Nirma. இந்த விளம்பரம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய பிரபலமாச்சு. டிவி, ரேடியோ அண்ட் பாக்குற இடமெல்லாம் இந்த விளம்பரத்தோட பாடல் ஒலிக்க ஆரம்பிச்சது. அப்படிதான் Washing Powder Nirma எல்லார் மத்தியிலையும் பிரபலமாகி எல்லாரும் கடைக்கு கேட்கவும் ஆரம்பிச்சாங்க. கடையில இல்லாததுனால இப்போ டிமாண்ட் அதிகமானுச்சு. இப்போ கடைக்காரர்கள் எல்லாரும் சர்ஃபை விட்டுட்டு வாஷிங் பவுடர் நிர்மாவை வாங்கவும் ஆரம்பிச்சாங்க. எப்படிதான் அவருடைய Washing Powder Nirma 12% இருந்த அவங்களுடைய ஷேரை கிட்டத்தட்ட 60% மாத்தி இந்த டிட்டர்ஜென்ட் பவுடர்லயே ஃபர்ஸ்டா வர ஆரம்பிச்சது. வாஷிங் பவுடர் நிர்மாவுடைய டிராபேக்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க சர்ஃப் எக்ஸல் ரொம்பவுமே கடினமான முயற்சிகளை மேற்கொண்டுச்சு. அண்ட் அவங்களுடைய முக்கிய டிராபேக்ஸா இருந்தது இந்த பவுடர் சீக்கிரமா தண்ணியில கரையவே கரையாது. அது மட்டும் இல்லாம துவைச்சு முடிச்ச பிறகு கரை போகும், ஆனா எந்த ஒரு வாசனையுமே இந்த பவுடர்ல இருக்காது. அண்ட் இந்த துணிகள் எல்லாம் கொஞ்சம் ரஃபா தான் தெரியும். அதனால இது எல்லாத்தையும் டிராபேக்ஸா சொல்லி சர்ஃப் அப்படிங்கிற அதே பேர்ல விளம்பரத்தை கொடுக்காம ஆக்டிவ் வீல் அப்படின்னு சொல்லி ஒரு புது பிராண்டா ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட் அவங்களுடைய ப்ராடக்டை விற்க ஆரம்பிச்சாங்க, விளம்பரப்படுத்தவும் ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நேரடியாவே வாஷிங் பவுடர் நிர்மாவை தாக்குனாங்கன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் எல்லாரும் ஆக்டிவ் வீல் பக்கம் வர Washing Powder Nirma அதோடைய சரிவை பார்க்கவும் ஆரம்பிச்சது. வாஷிங் பவுடர் நிர்மாவுடைய விலையும் ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாம பேக்கேஜிங் ரொம்பவும் எளிமையா இருந்துச்சு. இதை பார்க்குறப்போ கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்துட்டு இருந்த நகரத்துல இது ரொம்பவும் லோ ப்ராடக்டா, குவாலிட்டி இல்லாத ப்ராடக்டா பார்க்க ஆரம்பிச்சுது. நல்ல பேக்கேஜிங்ல விலை அதிகமா இருந்தாலும் சர்ஃப் எல்லாம் விற்க ஆரம்பிச்சுது. ஆக்டிவ் வீல் முதல்ல கம்மியான விலையில கொடுத்தாலும் அதுக்கப்புறமா அவங்களுடைய விலையை அதிகப்படுத்தவும் ஆரம்பிச்சாங்க. வாஷிங் பவுடர் நிர்மாவுக்கு போட்டியா சர்ஃப், ஆக்டிவ் வீல்னு ஏகப்பட்ட டிட்டர்ஜென்ட் பவுடர் இப்போ வந்தாச்சு. Washing Powder Nirma இல்லையே தவிர அவங்களுடைய நினைவுகள் இப்போ வரையும் எல்லார் மனசுலயும் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க இப்போ வரையும் ஒரு கம்பெனியா உருவாக்கி அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை வித்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய கம்பெனியில பியூட்டி ப்ராடக்ட், சால்ட், அது மட்டும் இல்லாம சிமெண்ட், சோடா ஆஷ்னு இப்போ வரையும் அவங்களுடைய கம்பெனி சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட 400 டிஸ்ட்ரிபியூட்டர், 1 மில்லியன் ரீட்டைலர், 300 மில்லியன் கன்சியூமரோட நிர்மா கம்பெனி ஒரு பெரிய ஸ்கூல், கம்பெனி, யூனிவர்சிட்டின்னு சூப்பர்பா அவங்களுடைய சாம்ராஜ்யத்தை வளர்த்துட்டாங்க. கர்சன் பாய் பட்டேல் தன்னுடைய 24 வயசுல ஒரு சைக்கிள்ல டிட்டர்ஜென்ட் பவுடரை விற்க ஆரம்பிச்சு இப்போ மிகப்பெரிய வேர்ல்டு லெவல் ஃபேமஸா இருக்கக்கூடிய அவருடைய கம்பெனியை வளர்த்துருக்காரு. தன்னுடைய பொண்ணு எப்படி வளரணும்னு நினைச்சாரோ அதே மாதிரி தான் அவருடைய கம்பெனியையும் வளர்த்துருக்காரு. ஸோ கண்டிப்பா அவருடைய Washing Powder Nirma ஃபெயிலியர் ஆகலை, சக்சஸ் தான் ஆகியிருக்கு.